மொபைல் திரையில் வந்த பெயரை பார்த்ததும் லதா சித்தியின் இதயம் ஒரு நொடிக்கு தடுக்கவிட்டது. வினோத். பழைய நினைவுகள் பாய்ந்து வந்தன. இரண்டு ஆண்டுகளாக அவன் அழைக்கவில்லை. இறுதியாக பேசியபோது இருவருக்கும் வாழ்க்கையில் வெவ்வேறு பாதைகள் அமைந்துவிட்டன. இருந்தாலும் அவன் பெயர் இன்னும் மனதில் நிறைந்து இருந்தது. அவள் மெல்ல அழைப்பு பொறுத்தாள். ஹலோ. மறுபுறத்திலிருந்து ஒரு ஆழமான மென்மையான குரல். லதா, எப்படி இருக்க? அவள் ஒரு நொடி பேச முடியவில்லை. அவன் குரல் அவளுக்கு மருந்தாகவும் சாட்டையாகவும் இருந்தது. நீயே என்னை மறந்துவிட்டாய் போல என்று அவன் சிறு சிரிப்புடன் கேட்டான். அவள் சிரிக்க முயன்றாள். ஆனால் உள்ளத்தில் ஏதோ ஓர் கனத்த உணர்வு எழுந்தது. இல்லை, வாழ்க்கை அப்படி ஓடிக்கொண்டே இருக்கிறதே. அவனும் அமைதியாக ஒரு நிமிடம் இருந்தான். மழை சன்னலின் வழியாக தூறிக்கொண்டே இருந்தது. நான் சென்னை வர இருக்கிறேன். உன்னை பார்க்கலாம் என்று நினைக்கிறேன். லதா ஒரு நொடி பேசாமல் இருந்தாள். அவன் வருவதை சந்தோஷமாக கொண்டாட வேண்டுமா? இல்லை, அதனால் மறந்து வைக்க முயன்ற எல்லாவற்றையும் மீண்டும் எதிர்கொள்ள வேண்டுமா? சென்னை வரப்போகிறாயா? அவள் மெதுவாக கேட்டாள். ஆமாம், வேலை காரணமாக. ஆனால் உன்னை பார்த்து பேச விரும்புகிறேன். வினோத் நேராக சொன்னான். அவள் கண்ணோரம் மழை சொட்டியது போல மனதுக்குள் பழைய நினைவுகள் சொட்டித் தீர்ந்தன. கடைசியாக சந்தித்த போது இருவரும் வேறு பாதைகளை தேர்ந்தெடுத்து விட்டதாக முடிவெடுத்திருந்தார்கள். ஆனால் இப்போது, நீ என்ன நினைக்கிறாய்? அவன் மெதுவாக கேட்டான். லதா தன்னைத்தானே வியந்தாள். அவனிடம் பொய்யாக நீ வரும்போது பார்க்கலாம் என்று சொல்லலாம். அல்லது மனதுக்குள் பதுங்கியிருக்கும் கேள்விகளுக்கு விடை தேடலாம். நீ எப்போது வருகிறாய்? அவள் கேட்டாள். வினோத் ஒரு கணம் சிரித்தான். நாளை மாலை சந்திப்போமா? அவள் மனம் திகைக்க வார்த்தைகள் தன்னிச்சையாக வந்தன. சரி, பார்க்கலாம். வினோத் ஒரு கணம் சிரித்தான். நாளை மாலை சந்திப்போமா? அவள் மனம் திகைக்க வார்த்தைகள் தன்னிச்சையாக வந்தன. சரி, பார்க்கலாம். அவள் போன் வைத்தவுடனே அவள் உள்ளத்தில் ஒரு காற்று வீசியது போல உணர்ந்தாள். எதிர்பார்ப்பும் பதற்றமும் கலந்த உணர்வு. இரண்டு ஆண்டுகளுக்குப் பிறகு அவன் வாழ்க்கையில் மீண்டும் ஒரு அத்தியாயமாக வருகிறானா? மறுநாள் மாலை லதா ஆயிரம் குழப்பங்களுடன் கண்ணாடிக்கு பிரியேஷ் முடித்தாள். எந்த உடை அணிவது? அவனை சந்திக்க என்ன சொல்வது? இருவருக்கும் வாழ்க்கை வெவ்வேறு வழிகளில் சென்றுவிட்ட பின் இந்த சந்திப்பு எதற்காக? அவள் தன்னை நிமிர்த்திக் கொண்டாள். இது வெறும் சந்திப்பு. பழைய தோழனுடன் ஒரு பேச்சு, அதுவே. காஃபி ஷாப்பின் மூலை மேசையில் அவள் உட்கார்ந்து கொண்டு அவனை எதிர்பார்த்து காத்திருந்தாள். மழைத்துளிகள் கண்ணாடியில் ஊறிக்கொண்டிருந்தன. நேரம் மெதுவாக நகர்ந்தது. மிகவும் பழக்கமான அந்த குரல் மீண்டும் கேட்டது.
லதா. அவள் தலை தூக்கி பார்த்தாள். வினோத். அவன் சிறிதும் மாறவில்லை. பழையது போலவே இளமையான முகம், புன்னகை, நெருக்கமான பார்வை. ஆனால் அவன் கண்களில் ஏதோ புதுமையான தூரம் இருந்தது. எப்படி இருக்க? அவன் முகத்திலே அசராமை. நன்றாக, அவள் மெதுவாகச் சொன்னாள். நீ? நல்லா இருக்கேன். வாழ்க்கை ஓடிக்கொண்டுதான் இருக்கிறது. அவன் சிரித்தான். இருவரும் ஒருபோதும் பாராட்டாத ஒரு மௌனம் அவற்றினிடையே உதயமானது. இரண்டு ஆண்டுகளுக்குப் பிறகு இந்த சந்திப்பு, அவள் தொடங்கினாள். ஆமாம், அதனால்தான். அவன் சிறிது தயக்கமாய் பேசினான். ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல வருகிறேன். லதாவின் உள்ளம் ஒருவிதம் பதறியது. என்ன விஷயம்? வினோத் கண்களை அவளிடமிருந்து மறைத்தான். நான் திருமணம் செய்யப் போகிறேன். லதா அவன் சொல்லிய வார்த்தைகளை சற்று நேரம் புரிந்து கொள்ள முடியாமல் இருந்தாள். நான் திருமணம் செய்யப் போகிறேன். அவள் இதை கேட்கத் தயாராக இருந்ததா? அவள் வாயை திறக்க முயன்றாள். ஆனால் எந்த வார்த்தையும் வரவில்லை. லதா, வினோத் மெதுவாக அழைத்தான். நீ ஓரளவுக்கு காத்திருப்பாய் என்று நினைத்தேன். அதான் காத்திருக்கிறேன். அவள் ஒரு திடீர் சிரிப்புடன் கேட்டாள். உள்ளுக்குள் அவள் குளிர்ந்து விட்டாள். நீ என்ன காத்திருக்கச் சொன்னதா? வினோத் சற்று திகைப்புடன் அவளை பார்த்தான். அப்படியெல்லாம் இல்லை. ஆனால் நம்முடைய உறவு நம்முடைய உறவு முடிந்துவிட்டதே வினோத். அவள் மெதுவாக சொன்னாள். நாம் இருவரும் வேறு பாதைகளை எடுத்துக்கொண்டோம். நீயும் அந்த வழியே சென்று விட்டாய். அதனால் இந்த சந்திப்பு. ஏன்? வினோத் ஒரு நிமிடம் அமைதியாக இருந்தான். பின்பு மெதுவாக சொன்னான். நீ என்ன நினைக்கிறாய் என்று எனக்குத் தெரியும். ஆனால் உன்னிடம் சொல்லாமலே திருமணம் செய்ய மனசு வரவில்லை. உன்னிடம் பேசிக்கொண்டு போவதற்காகத்தான் வந்தேன். அவள் அவனை உற்று பார்த்தாள். அவனுடைய கண்களில் உண்மையான உள்நோக்கம் இருந்தது. ஆனால் அவள் இதற்காக காத்திருந்ததா? நீ திரும்பி வந்தாய். ஆனால் என்னை எதற்காக? அவள் கேட்டாள். உன் வாழ்க்கையின் அடுத்த கட்டத்திற்கு போவதற்கு என்னிடம் அனுமதி வாங்குவதற்கா? வினோத் ஆழமாக மூச்சு விட்டான். இல்லை லதா, உன்னை மறந்துவிட முடியவில்லை. ஆனாலும் நம்முடைய வாழ்க்கை முன்னே செல்ல வேண்டும். நீ என் இதயத்தில் முக்கியமானவள்தான். ஆனால். அவன் அந்த வார்த்தைகளை முடிக்க முடியாமல் இருந்தான். லதா கண்களை மூடிக்கொண்டாள். இருவருக்கும் இடையே இருக்கும் பழைய பந்தம் இன்னும் உயிருடன் இருந்தது. ஆனால் அது போதுமா? அவள் மெதுவாக கண்களை திறந்து ஒரு மெல்லிய சிரிப்புடன் சொன்னாள். வாழ்த்துக்கள் வினோத். அவனது கண்களில் ஏதோ மின்னியது. நன்றி லதா. மழை வெளியில் தொடர்ந்து பெய்து கொண்டிருந்தது. இரண்டு ஆண்டுகளுக்குப் பிறகு அவளுடைய மனம் முதல் முறையாக இலகுவாக இருந்தது.